நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும்னு அந்த கடவுளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி பூஜை செய்வதுங்கிறது அற்புதமான பலன் தரும். மகாலட்சுமி பூஜை பண்ணணும். சத்தியநாராயண பூஜையை செய்வதும் இன்றைக்கு மிகச்சிறந்த பலன்களை தரும். இன்னைக்கு சந்திர பகவான் நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்றார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சுகத்தை தரக்கூடியவன் சந்திரன். அவர் இன்னைக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். சிலருக்கு இடமாற்றம் பண்ணணுங்கிற எண்ணம் வரும். நான் ஒரு வீடு மாறலாம்னு நினைக்கிறேன், நான் ஒரு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கலான்னு பார்க்குறேன், என்னுடைய பையனை ஒரு நல்ல ஸ்கூல் கிடைச்சி அவனை வாழ்க்கையில் முன்னேற்றம்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரியான பல்வேறு விதமான சிந்தைகள். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல டியூஷன் கிளாஸில் சேர்த்து விடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் நீங்கள் இறங்குவீங்க. சில பேர் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்கு, ஹாஸ்டலில் தங்கி வேலைக்கு போகிறதுக்கு அந்த முயற்சிகளையும் இன்றைக்கி மேற்கொள்வீங்க. எதிர்பார்க்கிற காரியங்களெல்லாம் அனுகூலமாக முடியும். சொல்லி வைத்தார் போல வெற்றி தேடி வரும். தேக ஆரோக்கியத்தில் இருந்த ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஆகும். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் இன்னைக்கு உண்டு. அதே நேரத்தில் ஸ்கின் ப்ராப்ளம் சிலருக்கு இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் தீர்வதற்குரிய மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறதும் நல்லது. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் தான் தெய்வம். ரிஷபராசியில் பிறந்துட்டோம்னாலே மகாலட்சுமியை நமஸ்காரம் பண்ணணும். செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம் மகாகவி பாரதியார் பாடுறார். டெய்லி மகாலட்சுமி வழிபாடு. நம்ம வீட்டிலேயே ஒரு விளக்கேற்றி வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி திருவிளக்கை ஏற்றி வைத்தேன் திருமகளே வருக அப்படின்னு நீங்கள் மகாலட்சுமியை வழிபட ஆரம்பிச்சிங்கன்னா செல்வ செழிப்பு பெருகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்தில் இருக்கார். தாயுடைய அன்பும் அரவணைப்பும் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பிசினஸுக்கு தேவையான பணியாளர்களை உங்களுக்கு உருவாக்கி தருவார். நல்ல கடன் உதவி கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு ரீதியான ப்ரெஷர் நிறைய இருக்கும். அதுவே நீங்கள் ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணுறீங்க, மெடிக்கல் இன்டர்ன்ஷிப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பணியாற்றக்கூடிய மருத்துவமனைகளில் அதெல்லாம் இருக்கும். ஆனாலும் இந்த நாள் மன நிறைவு தரும்.
மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான நாள். மிதுன ராசிக்கு அதிபதியானவன் புதன் பகவான். ஓம் கஜதுவஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க தான் இல்லை, யாராக எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்ல ஜெயிச்சுட்டு வரலாம். இந்த நாள் உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்களை பிஸ்னஸ்ல உருவாக்கி கொடுக்கும். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, இந்த அனுபவத்தை உருவாக்கி கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு தெளிவு இருக்கும். புரியாமலேயே பாடங்களை மனப்பாடம் பண்ணி பண்ணி பாஸ் பண்றதை விட புரிந்து படிப்பதை எவ்வளவு நன்மையை தரும். அந்த புரிதல் இன்னைக்கு கிடைக்கும். நல்ல நாள். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் போயின்னு இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரும். மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலை கிடைக்கும் பலருக்கு இன்னைக்கு. வெளிநாட்டிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தகவல் தேடி வரும். பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ரொம்ப பணிவாக இருந்து இன்னைக்கு வெற்றி காண்பீங்க. தொழில் முயற்சிகள், உள்ளூரில் செய்யக்கூடிய தொழிலெல்லாம் வெற்றி பெறும். அதே நேரத்தில் ENT தொடர்பான ப்ராப்ளங்கள் சிலருக்கு இருக்கும், சுவாச கோளாறுகள் இருக்கும், அதை பார்த்து சரி பண்ணி. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். கீதை தந்த கண்ணன் வண்ண தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வும் தருகிறான் அப்படின்னு கிருஷ்ணருடைய பாடல்கள் படிக்கணும். கிருஷ்ண பரமாத்மாவை இன்னைக்கு வழிபடணும். 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போயிட்டு இருக்கிற போது கிருஷ்ண பரமாத்மா வழிபாட்டை நீங்க செய்து பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகும். இந்த நாள் உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான ஒரு புதிய முயற்சி செய்ய போறீங்க. ஆனால் வரக்கூடிய நபர் சரியான நபர்தானான்னு பார்த்து நீங்க ஈடுபாடு காட்டுங்க. பயணங்களை கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்றதும் நல்லது. Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியமெல்லாம் நடக்குங்க. வியாபாரத்தில் தைரியமா முதல் போடலாமா? நீங்க முதல் போட்டு நீங்க பிசினஸ் பண்ணலாம். அதே போல இதனால புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம் பெருகும். கம்யூனிகேஷன் செக்டார்ல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களை பற்றிய புரளிகள் வதந்திகள் அதிகம் உலா வரும். அதை காதுல வாங்கிக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வியாபாரம் விரிவடையும். கல்வியில ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியருடைய ஒத்துழைப்பினால பாடங்கள் தெளிவா புரியும். நன்மையான நாள். Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாள். 6ஆம் இடத்துல சந்திர பகவான், 9ஆம் இடத்துல குரு பகவான். ஆறுக்குடிய சந்திரன் 9ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். பொதுவாகவே இன்னைக்கு ஜெனரல் மெடிசன் படித்தவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். கைராசி மருத்துவர்களும் பேரும் புகழும் கிடைக்கும்.
ரொம்ப நாளாக இருந்த மனக்குறை இன்னைக்கு தீரும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். பாஸ்போர்ட் விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாம் இன்னைக்கு சால்வ் ஆகும். கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பார்ப்பீங்க. சிலருக்கு கால் பகுதிகளில் சில பாதிப்புகள் வரலாம். அதை மட்டும் நீங்கள் சரியா அக்கறை எடுத்துப்பது உங்களுக்கு நன்மையை தரும். Viruccikam ராசி என்பர்களே, இது மிக நல்ல நாள். சந்திர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போயின்னு இருக்கார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணஸ்தானத்தில் போறார். இந்த நாள் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் வரும். ஆனால் காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் Viruccikam ராசிக்காரர்களுக்கு இருக்கும். குடும்ப நலன் கருதி சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வது என்பது உங்களுக்கு நன்மையை தரும். வீண் பிடிவாதம் குடும்பத்தில் பிரச்சனைகளை தரும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். Tanucu ராசி என்பர்களே, இந்த நாள்ல குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையினால் உங்களை பார்க்கிறார். உங்கள் பிள்ளைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும். எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல பெயர் பெறுவீங்க. விஞ்ஞானிகள் நல்ல புகழ் பெறுவீங்க. நாலாம் இடத்துல சந்திர பகவானும் போயின்னு இருக்கார். அட்டமாதிபதி நாலாம் இடத்துல இன்னைக்கு இருக்கார். தேக ஆரோக்கியத்தில் மிக முக்கியத்துவம் கொடுக்கணும் இன்னைக்கு. வியாபாரம் நீங்க எதிர்பார்க்கிற நல்ல லாபத்தை தரும். மகர ராசி அன்பர்களே, இது ஒரு நன்மையான நாள். உபஜயஸ்தானத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ஏழுக்குடையவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டே இருக்கீங்கன்னா அந்த வரன் கூடி வரும். அதே நேரத்தில் பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது நல்ல நாள். ஒரு வியாபாரம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை, ஒரு தொழில், ஒரு வேலை சம்பந்தமான இன்டர்வியூ அட்டன் பண்ணுவது, இதெல்லாம் நல்ல பலனை தரும். பழைய வீட்டை விற்கக்கூடிய முயற்சிகள் செய்தாலும் அது வெற்றி பெறும். குடும்ப நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறப்போகுது. நல்ல நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். வயிறு சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கு. அப்படி அசால்ட்டா இருக்கீங்க. அப்படி இல்லாம மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. இதனால் புதிய வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். நண்பர் ஒருவர் பகையாக மாறி இருக்கார். இந்த நேரத்தில் நீங்க பொறுமை காக்கணும். அதே நேரத்தில் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கழுத்து வலி பிரச்சனை, இதெல்லாம் சில கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கும். இந்த நாள் உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றங்கிறது என்ன ஒரு முயற்சி பண்ணினாலும் அது நன்மையாக முடியும். நல்ல வருமானம் வரும், பிஸ்னஸ் லாபம் தரும், கடன் உதவி கிடைக்கும். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் சந்திரன் போயின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பரபரப்பு உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும்.
ஹெல்த்தில் சில ப்ராப்ளங்கள் இருக்குது, அசால்ட்டாக இல்லாமல் அதுக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கோங்க. 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியருடைய துணையோடு நீங்கள் நல்லா படிக்க முடியும். வியாபாரிகள் பிஸ்னஸில் ஒரு தடை வந்தாலும் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணலாம், பெரிய லாபத்தை நீங்கள் காண்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுகிற போது மீனராசிக்காரர்களுக்கு அது நன்மையை தரும். இன்னைக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் யாரையும் பகைச்சிக்க வேண்டாம். ஒரு படபடப்பு பரபரப்பு உங்கள்கிட்ட இருக்கு. இந்த நாள் நிறைந்த நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். புதிய வேலை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?